தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் U G C வரைவு நெறிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை திரும்பப் பெறக் கோரி பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். U G C வெளியிட்டுள்ள வரைவு நெறிமுறைகளில் கல்லூரி பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்கு நுழைவுத் தேர்வு கட்டாயம், மேல்பள்ளியில் படிக்கும் பாடத்திற்கு தொடர்பில்லாத பட்டப்படிப்பை கல்லூரியிலும் பல்கலைக்கழகம் தேர்ந்தெடுக்கலாம் என்பது ஒட்டுமொத்த உயிர்களையும் கட்டமைப்பின் சீர்கொடுக்கும் எனவும், இளநிலை முதல் நிலை பட்டங்களுக்கு தொடர்பில்லாத பாடத்தில் முனைவர் பட்டம் பெற்றாலும் கல்லூரி பல்கலைக்கழகங்களில் ஆசிரியராக பணிபுரியலாம் என்பது ஆக்கப்பூர்வமான கற்பித்தலுக்கு தடையாக இருக்கும் எனவும், இணையவழி கட்டடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பது கற்பதுகளின் அடிப்படையில் நோக்கத்தையே கேள்விக்குறியாக்குவதாக கூறி தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர்கள் கடலூர் சார்பில் சென்னை கிண்டியில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கையெழுத்து இயக்கம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
கொடுங்க கொடுங்க காலேஜில் படிக்கிறதுக்கெல்லாம் வந்து காலேஜ் டீச்சர்ஸ்
ஆ ஆ ஓகே, அனுப்புகிறேன். ஆமாம், இன்னைக்கு நைட்டு கல்யாணம். ஆமாம் ஆமாம், மூணு நாள். சார், கையெழுத்து வாங்கிட்டீங்களா? அப்படியே இந்த ப- அப்படியே நாலு பேருக்கு ஒரு நோட்டீஸ் அப்படியே கொடுத்துருவாங்க சார். ஒரு நாலு பேருக்கு நோட்டீஸ் போதும் கையெழுத்து.
காலேஜில் சேர்றதுக்கு சொல்லி தனியாக ஒரு எக்ஸாம் வைக்க போகிறாங்க. போகக்கூடாது, படிக்க.
எழுத படிக்கிறாங்க திருப்பி கையில் வாங்க மாட்டாங்க. மற்றவங்களாம் பண்ண கஷ்டம் மனுஷன் எனக்கு.
போலாம் சார். குறுக்க யாரும் வராதீங்க சார். நீங்க சென்டர் யாரும் வராதீங்க. அவங்க சென்டர் அவங்க சைன் பண்ணட்டும், அப்பதான் தெரியும். கிட்ட வந்துருங்க, அவ்வளோதான்.
சோ சுரேஷ், பொதுச் செயலர், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம். சமீபத்தில் பல்கலைக்கழக மானியக் குழு மாணவர்கள் உயர்கல்வியில் படிப்பதற்கு உண்டான சூழ்நிலையை தடுப்பதற்குரிய ஆசிரியர்களுக்கு எதிரான மாநிலத்தினுடைய சுய உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலே ஒரு வரை வரைவு நெறிமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ற பெயரிலே வெளியிட்டிருக்கிறது. இதற்கு கருத்துக்கள் கோருவதற்கு ஒரு ஒரு மாதம் வந்து நேரம் ஒதுக்கியிருக்காங்க. இன்றைக்கு தமிழகத்திலே தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் ஒரு ஏழு வகையான போராட்டத்தை இதற்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பொதுமக்களை சந்தித்து இந்த வரைவு நெறிமுறையில் இருக்கக்கூடிய தீமைகளை விளக்கி துண்டு பிரசுரம் கொடுத்து அவர்களிடம் கையெழுத்து வாங்கும் இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் கல்லூரியிலே பல்கலைக்கழகங்களே சேரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நுழைவுத் தேர்வு மூலமாக தான் சேர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்கூலில் நீங்கள் எந்த குரூப் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, சயின்ஸ் குரூப் எடுத்தாலும் சரி, ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த குரூப்னாலும் காலேஜில் எடுத்துக்கலான்றாங்க. அதாவது நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து ஆர்ட்ஸ் குரூப் எடுத்தால் நீங்கள் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி சேர்ந்துக்கலாம், ஸ்கூலில் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்தால் நீங்கள் பிகாம் சேர்ந்துக்கலாம் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான ஒரு வழிமுறையெல்லாம் கொண்டு வர்றாங்க. இதுக்கு எப்படி நீங்கள் சேர்ந்துக்கிடுவீங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் வந்து தேர்வு வைப்போம், நுழைவுத் தேர்வு வைப்போம், அந்த தேர்வை வச்சு நடத்தணும், மாணவர்களை சேர்ப்போன்றாங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கு பல்கலைக்கழகங்களை துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு உண்டான அதிகாரம் அப்படிங்கிறது இந்த பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு கிடையாது. அவங்க என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், எப்படி பாடத்திட்டம் எப்படி இருக்குது, டீச்சர்ஸ் வந்து குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லலாமே ஒழிய துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரமெல்லாம் இன்னைக்கு வந்து பல்கலைக்கழக மானிய குழுவுக்கெல்லாம் இல்லை. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க வரம்பை மீறி மாநில பல்கலைக்கழகங்கள் முழுவதுமே வந்து நாங்கள் தான் வந்து துணைவேந்தர்கள் நியமிப்போம் அப்படின்றாங்க. இது மாதிரியான ஏராளமான மோசமான பரிந்துரைகள்லாம் சொல்லிட்டு இந்த பரிந்துரைகளை எல்லாம் பல்கலைக்கழகங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு சொன்னால் இந்த பல்கலைக்கழகங்கள் கொடுக்கக்கூடிய டிகிரி செல்லாது, இந்த பல்கலைக்கழகங்கள் யூஜிசியில் வந்து இணைவு பெற்றிருக்கும், அந்த இணைவு செல்லாது, நாங்கள் இந்த பல்கலைக்கழகங்கள் மேலெல்லாம் வந்து நடவடிக்கை எடுப்போம், இப்படி மோசமான பரிந்துரைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வரைவு நெறிமுறைகள் அமலுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பல மையங்கள்ல இப்படி நாங்கள் வந்து கையெழுத்து இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதன் ஒரு பகுதியாக இங்கு இந்த கிண்டி பேருந்து நிலையத்திலே இந்த இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது.
இதனால மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படும் ஃபியூச்சர்ல?
மாணவர்களுக்கு வந்துங்க, அதாவது முதல்ல டீச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, டீச்சர்ஸ் யாரா இருக்கணும். இப்போ நான் வந்து இப்போ எம் காமர்ஸ் டீச்சர், நான் பிகாம் முடிச்சிருக்கேன், எம்காம் முடிச்சிருக்கிறேன், இதுலேயே பிஹெச்டி முடிச்சிருக்கேன். நான் வந்து அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, காமர்ஸ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பிகாமோ எம்காமோ படிக்க வேண்டியது இல்லை, ஆனால் காமர்ஸில் பிஹெச்டி முடிச்சா கூட போதும், அந்த பிகாம் எம்காமுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்றாங்க. எப்படி ஒரு ஆசிரியர் பிகாமோ எம்காமோ படிக்காம அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த கேள்வி. இது நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இது மாதிரி ஏராளமான மோசமான பரிந்துரைகள் இருக்குது அப்படிங்கிறது தான். சோ சுரேஷ், பொதுச் செயலர், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம்.